Nee Naan Kaadhal சீரியலில் அப்கமிங்கில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோவுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம ஹீரோயினோட நினைவாகவே இருக்குது. ஹீரோயின் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஹீரோ வந்து ஹீரோயினை ரொம்பவுமே மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா யார் இப்படிலாம் நம்ம ஹீரோயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தை ஏற்படுத்தினது, ஏன்னா ஃபேக்ட்ரியை வந்து கொளுத்துறதுக்காக தானே அடியாட்கள் வந்திருக்கிறாங்க, இதனால் ஹீரோயின் உயிருக்கே ஆபத்தாயிருக்குமே அப்படின்னு சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே அவங்கள கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டரும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தான் போகிறாங்க. கண்டிப்பாக எதிரி கம்பெனி அந்த ஆள் அப்படிங்கிறது ஹீரோ கண்டுபிடிச்சிருவார். நம்ம ஹீரோயின் இப்போ வந்து நான் வந்து ஹீரோ கம்பெனியில் இதுக்கப்புறம் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுக்கு தானே இருக்கிறாங்க நம்ம ஹீரோயினோட அக்காவும் ஹீரோவோட தம்பியும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு லவ் ட்ராக் இருக்கு இல்லையா? ஸோ இதன் மூலியமாக தான் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.